1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. வருகின்ற 8/3/2024 வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி தினமானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. அன்றைய தினம் சிவபெருமான நம்ம வழிபாடு செய்வதால் நிறைய நல்ல பலன்களானது கிடைக்கும். அதை பற்றி நிறைய தகவல்கள் அடங்கிய வீடியோக்கள் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய இருக்குங்க. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே அற்புதமான அந்த ஒரு திருநாளில் சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள், எல்லாராலும் எளிதில் வாங்கக்கூடிய ஒரு பொருட்கள் தாங்க. அந்த பொருட்களை வாங்குவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மேலும் அந்த பொருட்களை பற்றிய சில சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிவராத்திரி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரும். மாதம் மாதம் சிவராத்திரியானது வந்தாலுமே கூட மாசி மாதம் தேய்பிரையில் வரக்கூடிய இந்த ஒரு சிவராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாளில் சிவபெருமானை மட்டுமே நினைத்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். சொல்லப்போனால் தீராத கஷ்டம், கடன் பிரச்சனைகளால் அவதிப்படக்கூடியவங்க, தீராத நோய்வாய்ப்பட்டு அவதிப்படக்கூடியவங்க எல்லாரும் மறக்காம மகா சிவராத்திரியில விரதம் இருந்து சிவபெருமானை வந்து நீங்கள் தரிசனம் செய்யுங்க. சிவபெருமானுடைய ஆலயத்தில் அன்றைய தினம் 4 கால பூஜைகளானது நடைபெறும். தவறாமல் அந்த பூஜையில கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த பொருட்களை சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுங்க. இப்படி செய்வதால் நிறைய நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். இறை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய அனைவருக்கும் நல்ல பலன்களை வந்து மகா சிவராத்திரி தினத்தில் வந்து கண்டிப்பாக சிவபெருமான் வந்து கொடுப்பாரு. தவறாமல் நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மகா சிவராத்திரியில் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி ஒரு திருநாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த பொருட்கள் மூலமாக நிறைய சிறப்பான அம்சங்கள் நம்ம வீட்டில் வந்து ஏற்படுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய சிவராத்திரியானது வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கு. கூடவே பிரதோஷ நாளும் வந்து சேர்ந்தே வந்திருக்குங்க. எப்போதுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருவருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து மகாலட்சுமிக்கு உரிய பூஜைகளை எல்லாம் செய்தாங்க அப்படின்னா வீடு வந்து எப்போதும் சுபிட்சமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சி நிறைந்து செல்வ வளத்தோடு நம்மளால் இருக்க முடியும்.
அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல எப்போதுமே ஒன்று அப்படின்னா அது மகாலட்சுமி வழிபாடு தான். இது போல யாருக்கெல்லாம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடியவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு வாசகத்தை தவறாமல் வந்து பதிவு செய்யுங்க. அன்னையினுடைய அருளாசியானது அனைவருக்குமே கிடைக்குங்க. மேலும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு. மகா சிவராத்திரி வந்தாலுமே கூட பிரதோஷத்தோடு அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது அப்படிலாம் அபூர்வமான ஒரு விஷயம். எப்போவா தான் இது போல தோன்றும். அதனால இந்த வருடத்துல வந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பான நாளை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால முதல் நாளே நீங்கள் உங்களுடைய வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலை நேரம், அதாவது அதிகாலையிலே வந்து வீட்டில் பூஜைகள் எல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருவுருவ படங்களை எல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை நிறைந்த மலர்களால் வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், பூஜை அறை எப்போதுமே நறுமணத்தோடு இருக்க வேண்டும். அதுக்காக நீங்கள் வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. கூடவே தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டுங்க. மறக்காமல் வெள்ளிக்கிழமை அப்படின்னா வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றி கொடுக்கும். மேலும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி இரவு நேரத்தில் 4 கால பூஜைகள் எல்லாம் வந்து ஆரம்பமாகிடும். தவறாமல் வந்து சிவன் ஆலயத்துக்கு போய் அதில் கலந்துக்கோங்க. பிரதோஷ வழிபாடு அப்படின்னாலே பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது நமக்கு ஈவினிங் டைம் தான். அதனால் பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய அந்த 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்திலையும் நாங்கள் சொல்லக்கூடிய பொருட்களை வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகாலை நேரத்தில் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக பிரதோஷ நேரத்தில் சிவனாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவனுக்கு பிரதோஷ நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளை எல்லாம் பார்ப்பது, அபிஷேகங்களை கலந்துக்கிறது நமக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தொடர்ந்து பிரதோஷ வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயமா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். இப்போ அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்புகளானது ஏற்படும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள். அந்த பொருளை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமியினுடைய அருளும் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளோ அதே போல சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு அற்புதமான நாளுங்க. அதனால் சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் வாங்குவது நமக்கு நல்ல ஒரு பணவரவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே கல்லுப்பு வாங்கிறதுக்கு மறந்துடாதீங்க. கல்லுப்பு எப்போதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பொருள். மகாலட்சுமியினுடைய அற்புதமான அம்சம் நிறைந்த அந்த ஒரு பொருளை வீட்டில் எப்போதும் குறையாமல் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் வெள்ளிக்கிழமையில வாங்க, கொஞ்சமாவது வாங்கிக்கோங்க. இந்த உப்பு வாங்குவதற்குரிய சரியான நேரம் அப்படின்னா காலை நேரத்தில் வாங்குங்க, இல்லைன்னா மதிய நேரத்தில் வந்து வாங்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ரெண்டாவதாக அன்றைய தினம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படின்னா வில்வ இலை தாங்க. வில்வ இலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கண்டிப்பாக வில்வ இலையை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜைக்கும் வந்து பயன்படுத்தலாங்க, தவறு கிடையாது. மகாலட்சுமிக்கு வில்வ அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. வில்வ இலை அப்படின்னாலே நம்ம சிவன் ஆலயத்திற்கு மட்டும்தான் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. மகாலட்சுமி தாயாருக்கும் வில்வ இலையை கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யலாம். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வில்வ இலை வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அன்றைய தினம் மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால நிறைய பூஜை கடைகளில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கோவிலுக்கு வெளியில் வந்து பூஜை ஜாமான் கடை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருக்கும். தவறாமல் வந்து அதையும் வந்து வாங்கிக்கோங்க. மூன்றாவதாக நம்ம அன்றைய தினம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் என்ன அப்படின்னா மல்லிகைப்பூ தாங்க. மல்லிகைப்பூ எப்போதுமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். இப்படி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மல்லிகைப்பூவை பெண்கள் சூடிக்கொள்ளும் பொழுது அவங்களுக்கும் வந்து மகாலட்சுமியினுடைய கடாட்சியம் வந்து கிடைக்குங்க. தவறாமல் வந்து பெண்கள் வெள்ளிக்கிழமையிலாவது கொஞ்சமாவது மல்லிகைப்பூ வாங்கி வைக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. உங்களுக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பன்னீர் ரோஜாக்களை கூட நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். இது ரெண்டுமே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மஞ்சள் நிற சாமந்தியை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதுவும் நல்ல வாசனைகளை கொடுக்கும். அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். அதாவது சிவராத்திரியில் நம்ம அபிஷேகம் செய்வது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியமாகவும் ஒரு சில பொருட்களை வந்து வைக்கலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாகவும் வெள்ளிக்கிழமையாகவும் இருப்பதால் கண்டிப்பாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரசாதத்தை வந்து நீங்கள் செய்து வைங்க. அப்படி உங்களுக்கு எதுவுமே வாங்க முடியல, செய்ய முடியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாங்க. சர்க்கரையாவது சிறிதளவு வந்து வீட்டுக்கு வாங்குங்க. ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனோடு ஏலக்காயும் நீங்கள் வாங்கிட்டு வரலாங்க. ஏலக்காயும் மகாலட்சுமியினுடைய சிறப்பான ஒரு பொருள். அந்த பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்தலாம். செய்து முடித்து மறுநாள் அந்த ஏலக்காயை உங்களுடைய வீட்டு சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போல் இந்த மூன்று முக்கியமான பொருட்களையும் மகா சிவராத்திரி தினத்தில் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்புகளானது கண்டிப்பாக ஏற்படும். தவறாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகிமைகள் நிறைந்த இந்த மாசி மாத மகா சிவராத்திரி தினத்தை தவற விடாமல் சிவபெருமானுக்காக நீங்கள் அர்ப்பணித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். சிவராத்திரி அப்படின்னாலே நம்ம இரவு கண் விழித்து உணவை தவிர்த்து விரதமிருந்து சிவநாமத்தை சொல்லுவது தாங்க சிறப்பான ஒரு விஷயம். அதனால் அன்றைய தினத்தில் தவறாமல் சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து நீங்கள் கூறுங்க. இதை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீர்ந்து போகும். மகா சிவராத்திரி விரதமானது நமக்கு வெற்றிகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய விரதங்க. அம்பிகைக்கு எப்படி நவராத்திரியோ அதே போலதான் அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைச்சிடாதுங்க. சிவபெருமானுடைய அருள் யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதனால இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்கோ அவங்களாம் தவறாம வந்து பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இந்த ஒரு பதிவின் மூலமாக மகா சிவராத்திரியினுடைய சிறப்பான அம்சங்களை பற்றியும் அன்றைய தினம் வாங்கக்கூடிய முக்கியமான 3 பொருட்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இனியும் இது போன்ற சிறப்பான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.